சினிமாவை மிஞ்சிய சம்பவம். திண்டுக்கல் அருகே நள்ளிரவில் அதிபயங்கர கார் சேசிங். நத்தம் சாலையில் அதிவேகமாக சென்று விபத்து ஏற்படுத்திய கார். ஆயுதங்கள் பறிமுதல், ஒருவர் கைது. புதன்கிழமை காலை 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நத்தம் சாலையில் சென்ற பச்சை நிற குவாலிஸ் காரை மறித்து பிடிக்கச் சொல்லி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து நள்ளிரவு போலீசாருக்கு தகவல் வந்தது. காரை கொசவப்பட்டியில் நிறுத்த முயற்சித்த போது கார் நிற்காமல் அங்கிருந்த பேரிகார்டு மீது மோதிவிட்டு தப்பியது. கோபால்பட்டியில் குறுக்கே ஆட்டோக்களை நிறுத்தி அந்த காரை நிறுத்த போலீசார் முயற்சித்த போது கார் நிற்காமல் வேகமாக சென்றதால் சாலையை கடக்க முயன்ற சங்கிலிமணி வயது 25 என்பவர் மீது மோதி சென்றது. பின்னர் வடுகப்பட்டி பிரிவு என்ற இடத்தில் போலீசார் வரிசையாக சாலையின் குறுக்கே நிறுத்தி வைத்திருந்த பேரிகார்டுகள் மீது மோதியும் எதிரே வந்த மற்றொரு கார் மீது மோதி தப்பியது. பின்னர் அந்த கார் சங்கிலியன்குடை என்ற கிராமத்திற்குள் சென்று அங்குள்ள கரந்தமலை அடிவார பகுதிக்குள் சென்றது. பொதுமக்கள் மற்றும் போலீசார் காரை துரத்தி சென்று பார்த்தபோது அந்த காருக்குள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தன. அதில் இருந்த ஒருவர் போலீசாரிடம் சிக்கினார். மற்றவர்கள் தப்பினர். இவர்கள் யார், எதற்காக இச்சம்பவத்தில் ஈடுபட்டனர் என விசாரணை நடைபெற்று வருகிறது.